அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்க இருக்கின்ற வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 15ஆம் அதிகாரத்திலே 46வது வசனம். அவன் போய் மெல்லிய துப்பட்டியை வாங்கி கொண்டு வந்து அவரை இறக்கி அந்த துப்பட்டியிலே சுற்றி கன்மலையிலே வெட்டியிருந்த கல்லறையிலே அவரை வைத்து கல்லறையின் வாசலிலே ஒரு கல்லை புரட்டி வைத்தான். இங்கே யோசேப்பு ஒரு மெல்லிய துப்பட்டியை வாங்கியதாக சொன்னார். ஆனால் மத்தேயுவோ யோசேப்பு அந்த சரீரத்தை எடுத்து துய்யதான மெல்லிய துப்பட்டியிலே சுத்தி, துய்யதான மெல்லிய துப்பட்டி அப்படி என்றால் புத்தம் புதிய மெல்லிய தூய்மையான, அதாவது சுத்தமான புது துணியிலே. யூதர்கள் அந்நாளிலே மரித்தவர்களை அடக்கம் பண்ணும் முறைமையின்படி இயேசு கிறிஸ்துவை அடக்கம் பண்ணினார்கள். யூதர்களுடைய அடக்கத்திற்கும் உலகத்தில் உள்ள மற்றவர்களுடைய அடக்க முறைக்கும் வித்தியாசம் உண்டு. உலகத்திலே மற்றவர்களெல்லாம் அந்த மரித்த சரீரத்தை பதப்படுத்தும் பொருட்டு தைலங்களை, வாசனை பொருட்களை அந்த சரீரத்தின் மேலே இடுவது உண்டு. ஆனால் யூதர்கள் உடலிலே தைலமிடுவதில்லை, பதப்படுத்துவதற்கென்று சரீரத்திலே எதுவும் பூசுவதில்லை. ஆகவேதான் இங்கே மெல்லிய தூயதான துப்பட்டி, தூய்மையான புதிய மெல்லிய துணி, அந்த துணியிலே தான் சரீரத்தை, மரித்த சரீரத்தை சுற்றி அந்த துணிகளிலே தான் அவர்கள் சுகந்த வர்க்கங்க தைலங்களை தடவி சுற்றுவார்கள். இங்கே இப்படிப்பட்ட கந்த வர்க்கங்களை அந்த துணியில் பூசுவதற்கு மிகுந்த செல்வந்தனான நிக்கோதேமு என்பவன் வெள்ளைப்போளமும் கரியவளமும் கலந்து ஏறத்தாழ 100 ராத்தல் கொண்டு வந்திருந்தான். சுகந்த வர்க்கங்களுடனே இயேசுவுக்காக வாங்கப்பட்ட அந்த துப்பட்டியிலே, மெல்லிய துயதான துப்பட்டியிலே அதை பூசி இயேசுவின் சீலைகளை சுற்றி அவைகளை அந்த சரீரத்திலே கட்டி அடக்கம் பண்ணுவதற்கு ஆயத்தப்படுத்தினார்கள். ஆகவே இந்த உலகத்தினுடைய அடக்கம் பண்ணும் முறைகளுக்கும் யூதர்களை அடக்கம் பண்ணும் முறைமைகளுக்கும் வித்தியாசம் இதுதான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உடல் யூத முறைமையின்படியே அடக்கம் பண்ணப்பட்டது. அதுவும் கல்லறை. இந்த வசனம் கன்மலையில் வெட்டியிருந்த கல்லறையில் அவரை வைத்து, கன்மலையில் வெட்டியிருந்த கல்லறை என்று மார்க்கு சொன்னாலும் மற்றவர்கள் இதுவரை யாரும் வைக்காத புதிய கல்லறையிலே வைக்கப்பட்டதாக சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக யோவான் அதை சொல்லியிருக்கிறார். ஒருவனும் வைக்கப்பட்டிராத கல்லறை, அதுவும் சிலுவை அறையப்பட்ட சிலுவையின் அருகிலேயே ஒரு தோட்டத்திலே இருந்த ஒரு கல்லறை. அந்த கல்லறை யோசேப்புக்கு சொந்தமான தோட்டம். தனக்காக அவன் தானே அந்த கல்லறையை வெட்டியிருந்தான். ஆனால் அது இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரத்தை அந்த கல்லறையிலே வைத்து அடக்கம் பண்ணப்படுவதற்கு தேவையுள்ளதாக இருக்கிறது. எப்படி அந்தரங்க சீசன் என்று யோசேப்புக்கு பெயரிட்டதின்படி அந்நாளிலே வெளியரங்கமாக பகிங்கரமாக நோவாவை அழைத்து என்ன நீளம், என்ன அகலம், என்ன உயரம், எதிலே செய்ய வேண்டும் என்றெல்லாம் வேலையை செய்ய வைத்தாரோ, அதே போல அந்தரங்க சீசனுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்லறைக்கு அந்தரங்க சீசனிடம் அந்தரங்கமாகவே கட்டளையிட்டிருப்பார். அதனால்தான் அந்த கல்லறையை அவனே அவன் தோட்டத்தில் அவனுக்காக வடித்து வைத்திருந்தான் என்பதையும், அதிலே இயேசுவை வைத்து அந்த கல்லறையை ஒரு கல்லை வைத்து மூடினார்கள் என்பதையும் யோவான் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்திலே 40, 41, 42ஆம் வசனங்கள் சொல்லப்படுவதை பார்க்கலாம். அவர்கள் இயேசுவின் சரீரத்தை எடுத்து யூதர்கள் அடக்கம் பண்ணும் முறைமையின்படியே அதை சுகந்த வர்க்கங்களுடனே சீலைகளில் சுற்றி கட்டினார்கள். அவர் சிலுவையில் அறையப்பட்ட இடத்தில் ஒரு தோட்டமும், அந்த தோட்டத்தில் ஒரு காலும் ஒருவனும் வைக்கப்பட்டிராத ஒரு புதிய கல்லறை இருந்தது. யூதருடைய ஆயத்த நாளானபடியினாலும் அந்த கல்லறை சமீபமாயிருந்தபடியினாலும் அவ்விடத்திலே இயேசுவை வைத்தார்கள். அல்லேலூயா.
ஆகவே அங்கே இயேசு கல்லறையிலே வைத்து அடக்கம் பண்ணப்பட்டார். யூத முறைமையின்படி அடக்கம் பண்ணப்பட்டார். சிலுவையிலே அறையப்பட்டவர்களுக்கு அடக்கம் பண்ணுவது கிடையாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணுவதற்கு தனக்கு முன்பாகவே அந்தரங்க சீசனை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். தேவன் இப்படியாகவே முன்குறித்து காரியங்களை செய்கின்றவர். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட இந்த உலகத்தின் சமாதானத்திற்காக நாங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்கு சேர வேண்டும் என்பதற்காக எங்களுக்காகவே கர்த்தர் நீர் சிலுவையிலே அறையப்பட்டு கல்லறையில் வைத்து அடக்கம் பண்ணப்படுவதற்கு ஏதுவாக கர்த்தர் ஒரு புதிய கல்லறை ஆயத்தம் பண்ணி வைத்திருந்த ஜீவனுள்ள தெய்வமே, நீர் மரித்தீர், ஆனாலும் பிழைப்பேன் என்று சொல்லியபடி நீர் உயிர் தெழுந்து வந்து இன்றைக்கு பிதாவின் வலது பார்ஷ்வத்தில் உட்கார்ந்து கொண்டு கர்த்தர் எங்களை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கின்ற தேவாதி தேவனே, உம்முடைய வழிகளை போதித்து எங்களை உம்முடைய ராஜ்யத்திற்குள்ள பிள்ளைகளாக ஆசீர்வதித்து வழிநடத்தி கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதி கன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.